டிசம்பர் மாதம் எப்பவுமே பனியா இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஏர் பொல்யூஷனும் ரொம்ப வந்து கஷ்டப்படுது. காற்று மாசுபாடும் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கு இல்லையா? மாசு கட்டுப்பாட்டுக்குன்னே ஒரு நாள் வந்து கடைபிடிக்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் மாசு கட்டுப்பாட்டு தினம் சொல்லி அனுசரிக்கிறாங்க. நேஷனல் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே அப்படின்னு சொல்லி இந்தியாவில் அனுசரிக்கிறாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மாசு கட்டுப்பாடுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதற்கான ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளில் டிசம்பர் ரெண்டாம் தேதி அனுசரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இதே டிசம்பர் ரெண்டாம் தேதி தான் கேஸ் ட்ராஜடி நடந்தது. போபால் விஷவாயு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் போபாலில் இதே டிசம்பர் ரெண்டாம் தேதி போபால் விஷவாயு பேரிழப்பில் வந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களுக்கு நினைவு கூறும் வகையில் அவங்களுக்காக இந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கிறோம். மாசு கட்டுப்பாட்டு தினம் கடைபிடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, வரும் சங்கதியர்கள் வந்து இந்த ஏர் பொல்யூஷன்லேருந்து இல்லாமல் இருக்கணும், மாசுனால வர பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. ஒரு நல்ல eco system, natural system, natural என்விரான்மெண்ட்டில் மக்கள் வாழணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாசு கட்டுப்பாட்டு தினம் கடைபிடிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.